இளமை துடிப்புல எம்ஜிஆர் அவர்களை ஒரு நடிகை அவமதிக்கிறாங்க. இருபத்தி ஏழு வருடங்களுக்கு பிறகு மன்னிப்பும் கேட்டிருக்காங்க. ஸோ இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையா பாருங்க. உங்களுக்கு எம்ஜிஆர் அவர்களை பிடிக்கும் அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
எம்ஜிஆர் அவர்கள் தொடர்ந்து ராஜா ராணி கதை அம்சம் கொண்ட படங்கள்ல நடிச்சிட்டு வந்தாரு. அதற்கப்புறம் முதல் முதலா சமூக கதை அம்சம் கொண்ட படத்துல நடிச்சாரு. அப்படி அவர் நடிச்ச முதல் படம் தான் தாய் மகளுக்கு கட்டிய தாலி.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல வெளியாச்சு. அறிஞர் அண்ணா கதை எழுதினாரு.
அவருடைய தொண்டர் ராம அரங்கண்ணல் சினிமாவிற்கேற்ப திரைக்கதை எழுதுறாரு. ஆர் ஆர் சந்திரன் அவர்கள் இயக்கியிருக்காரு. இது என்ன மாதிரி ஒரு கதைனா சாதி பாகுபாடுக்கு சவுக்கடி கொடுக்கும் ஒரு கதை. இந்த படத்தோட கதாநாயகி ஜமுனா. இந்த படத்தோட படப்பிடிப்பு நடந்துட்டு இருக்கும் போது ஜமுனா அவர்கள் கால் மேல கால் போட்டு அமர்ந்து கொண்டிருந்தாங்களாம். அப்போது எம்ஜிஆர் வந்து கொண்டிருந்தாராம். அப்போது ஒருவர், என்னம்மா எம்ஜிஆர் வந்துட்டு இருக்காரு, நீங்க கால் மேல கால் போட்டுட்டு அமர்ந்துட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொன்னாங்களாம். அதற்கு ஜமுனா அவர்கள் அவங்கள கோபத்தோடு முறைத்து பார்த்தாராம். அதற்கப்புறமும் கால் மேல கால் போட்டுதான் அமர்ந்துட்டு இருந்தாங்களாம் ஜமுனா அவர்கள். இதை எம்ஜிஆர் அவர்கள் கண்டும் காணாதது போல போயிட்டாராம். அது மட்டும் இல்லாம அந்த படம் ஒரு தோல்வி படமாவே அமைஞ்சது. சொல்ல போனால் ஜமுனா ஒரு ராசி இல்லாத நடிகை என்றே சொல்லப்பட்டாராம். அதற்கு அடுத்து எம்ஜிஆர் நடித்த படங்கள்ல ஜமுனாவோட பெயர் கதாநாயகிக்கு பரிந்துரைக்கப்படும் போதெல்லாம் எம்ஜிஆர் அவர்கள் மறு யோசனையே இல்லாம மறுத்துட்டாராம்.
எம்ஜிஆரோட ஒரே படத்துல மட்டும் கதாநாயகியா நடித்த நடிகைகளோட பட்டியல்ல ஜமுனாவும் இடம் பிடித்துட்டாங்க. பிற்காலத்துல இவங்க நடிகையா மாறினாங்க. அதே சமயத்துல எம்ஜிஆர் முன்னணி நடிகரா வலம் வந்து அரசியல்ல ஜெயித்து முதல்வரானாரு. அதற்கு பிறகு ஒரு நாள் எம்ஜிஆர் முதல்வரா இருந்தப்போ நடந்த ஒரு சினிமா நிகழ்வுல ஜமுனாவும் கலந்துக்கிட்டாங்க. நான் எம்ஜிஆரோட இணைந்து நடித்த காலகட்டத்துல சிறு வயது பெண், அப்போது எனக்கு அவ்வளவா பக்குவம் இல்லை. அதனால புரட்சி தலைவரிடம் மரியாதை இல்லாம நடந்திருக்கேன். அதை நினைச்சு பல நாள் வருத்தப்பட்டும் இருக்கேன். ஆனா அதை எம்ஜிஆர் அவர்கள் பெரிதா பொருட்படுத்தல. இருந்தாலும் இப்ப அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதன் பிறகு எம்ஜிஆர் பேசும்போது சினிமாவுல பெரியவர் சிறியவர் என்று யாரும் இல்லை, எல்லாருக்கும் சம மரியாதை கொடுத்து பேசுவது நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஜமுனா அவர்கள் தான் செய்த தவறுக்காக இருபத்தி ஏழு வருடங்கள் கழித்து எம்ஜிஆரிடம் மன்னிப்பு கேட்டிருக்காங்க.
உங்களுக்கு எம்ஜிஆர் நடித்த படங்கள்ல எந்த படம் மிகவும் பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
அவருடைய அரசியல் உங்களுக்கு பிடிக்கும்னா லைக் பண்ணிடுங்க. இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.